64 கணபதி திருவடி சரணம். வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக மிக அற்புதமான பதிவு. என்னென்னா, சில எதிரி தொல்லைகளால் நம்ம வீடுகளில் தனங்கள் சேராது, செல்வங்கள் சேராது, பணவரவு வராது. இது போன்ற பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கிற வீடுகளில் நீங்கள் மிக மிக எளிமையான ஒரு மூலிகைகள் கொண்டு தீபம் போட்டுட்டு வந்தீங்களா, தீபமும் போடலாம், தூபமும் போடலாம், ரெண்டும் செஞ்சுக்கலாம், ரெண்டு முறையும் செஞ்சுக்கலாம். இது வந்து இந்த மூலிகை வந்து ரெண்டுக்கு முறைக்குமே தூப தீபம் ரெண்டுமே பண்ணிக்கலாம். நீங்கள் சாம்பிராணியோட கலந்து அதையே புகையாக வீடு ஃபுல்லாக புகை போட்டிங்களா, அதோட தூபம் போடுறதுனால உங்கள் வீட்டில் இருக்கிற சகல பிரச்சனைகள் நீங்கும். அதே இந்த மூலிகையை கொண்டு நீங்கள் இந்த மூலிகையெல்லாம் சேகரிக்கணும். இந்த மூலிகையை சேகரித்து அந்த மூலிகையை நல்லா அந்த எண்ணெய்களில் ஊற வச்சு, நல்லெண்ணெய் இருந்தால் சிறப்பு. அது என்னென்ன மூலிகைன்னா, முடக்கத்தான் செடி, தும்பை செடி, நாயுருவி செடி, குப்பைமேனி செடி, பிரண்டை செடின்னு இந்த அற்புத மூலிகை 5 மூலிகையும் மிக மிக அற்புதமான மூலிகை. முடக்கத்தான் செடி, தும்பச்செடி, நாயுருவி செடி, குப்பைமேனி செடி, பிரண்டை செடி, இந்த 5க்கும் மகாசக்தி இருக்குது. நல்ல ஆற்றலை நம்ம வீட்டுக்கு பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். இந்த செடிகள் எல்லாமே மிக மிக எளிமையாக எல்லா அப்படியே எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த மூலிகையெல்லாம் அற்புதமாக கிடைக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல நாள் பார்த்து இந்த மூலிகையெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்து சேகரித்து அப்படியே ஒரு நிழலில் வீட்டிலேயே காய போட்டுருங்க. காய போட்டுட்டு உங்களுக்கு தீபம் வேணும்னா இதில் தீபம் ஏற்றக்குள்ள உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும்னு சொல்லிடுறேன். பிறகு தூபம் போடுறதுனால என்ன நன்மைகள், ரெண்டுமே மகா சக்திகள். ஏன்னா அற்புத 5 வகையான மூலிகைகள் நம்ம ஆட் பண்ணுறோம். தீபம் போட்டாலும் சிறப்பு, தூபம் போட்டாலும் சிறப்பு, ரெண்டுமே வேலை செய்யும். உங்களால் இயன்றது எது முடியுமோ அதை செஞ்சுக்கோங்க. தூபம் போட்டாலும் சரி, தீபம் போட்டாலும் சரி. தீபம் போடுறதுக்கு இந்த மூலிகையெல்லாம் எடுத்து நெல்லை உணர்த்தி, அந்த நெல்லில் உணர்த்தினதை அப்படியே பவுடர் மாதிரி தட்டிக்கோங்க. தட்டி நல்லெண்ணெய் கொஞ்சம் வாங்கிக்கோங்க. அந்த நல்லெண்ணெயில் பூஞ்சி அதை போட்டு நல்லெண்ணெய்க்குள்ளே போட்டு சிறிது அப்படியே ஹீட் பண்ணி அந்த எண்ணெயை வடிகட்டி அந்த எண்ணெய் மூலிமா நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றுனீங்களா உங்களுக்கு அற்புத சக்திகளுக்கு கிடைக்கும். பிறகு இதே மூலிகையை நீங்கள் காய வச்ச மூலிகையை நல்லா பொடி செய்து அதில் வந்து தூபம் போடுறதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்த்துக்கலாம். இந்த மூலிகை பொடிகள் கருப்பு குங்குளியும், வெள்ளை குங்குளியும், பால் சாம்பிராணி, வெண்கடுகு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது, சந்தன பொடி, இது எல்லாத்தையும் ஒட்டா பொழுது கலந்துக்கணும். இந்த பொடிகள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கலந்துக்கணும். இது கலந்து வச்சு இது சாம்பிராணி எல்லாம் எப்படி நம்ம வீடுகளில் புகை போடுவோம், மூலிகை ப்ளஸ் இந்த சாம்பிராணி இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி ஒட்டா கலக்கி வீடுகள் முழுவதும், வீட்டுக்குள்ளே வீட்டுக்கு வெளியில் நம்ம வீடு முழுவதும் சுற்றி நம்ம வாரம் இருமுறை எந்த டைம் முடிஞ்சாலும் சரி அந்த டைமு நீங்கள் இந்த புகை போட்டுட்டு வந்தீங்களா சாயந்தரம் 6 மணிக்கு மேலே போடுறது மிக மிக சிறப்பு. இந்த தூபம் போடுறது மிக மிக சிறப்பு. தீபம் ஏற்றுறது நீங்கள் காலையில் நேரத்துலையும் ஏற்றலாம், சாயந்தர நேரத்துலையும் ஏற்றலாம். இதே முறையை இந்த மூலிகையை காய வச்சு அதை நல்லா இடித்து எண்ணெயில் நல்லெண்ணெயில் காய்ச்சி அதை வடிகட்டி அது மூலிமா வீட்டில் பூஜை ரூம்லேயே தீபம் ஏற்றலாம். ஒரு முகம் ஏற்றினாலும் சரி, 2 முகம் ஏற்றினாலும் சரி, 5 முகம் ஏற்றினாலும் சரி, உங்களோட சக்திக்கு நிலை ஏற்றவாறு ஏற்றலாம். இது குறைஞ்சபட்சம் 45 நிமிடங்கள் இந்த தீபம் எரியணும். 1 மணி நேரம் எரிஞ்சால் கூட ரொம்ப சிறப்பு. இது போன்று டெய்லி ஏற்றக்குள்ள இந்த தூப தீபம் போடக்குள்ள உங்கள் வீட்டில் மிக மிக ஒரு வெற்றிகள் நடக்கும். என்னன்னா எதிரிகள் யாராவது உங்கள் வீட்டுக்கு முடக்கி வச்சுருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தீய காரியங்களோ திஷ்டிகளோ கண் திஷ்டியோ பில்லி சூனியாவளோ இது போன்ற பிரச்சனைகள் யார் எது பண்ணியிருந்தாலும் அந்த டிஷ்டிகள் இந்த மாந்திரீக பிரச்சனை எல்லாத்தையும் உங்களுக்கு மிக மிக எளிமையாக நீக்கி உங்கள் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும், பணவரவு தந்துக்கிட்டே இருக்கும், செல்வம் பெருகும், உங்களுக்கு தொழில் வளர்ச்சி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். தொழிலில் மந்தமாக இருக்குது அப்படின்னா தொழிலில் மந்தத்தை நீக்கி உங்களுக்கு செல்வ வளர்ச்சி, தன லாபங்களை செல்வ லாபங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது போன்ற உங்களுக்கு தங்க நகைகள் சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இது போன்ற அற்புதமான ஒரு மூலிகை தூபமுறை தீபமுறை இதை மிக மிக எளிமையாக கிடைக்குது. நாம் இது எல்லாம் மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள். இந்த மூலிகையெல்லாம் என்னால் எடுக்க முடியாது அப்படின்னா அருகாமையில் நாட்டு மருந்து கடைகளில் இதோட பொடிகள் எல்லாமே கிடைக்கும் நிச்சயமாக. அந்த பொடிகள் வாங்கி கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். உங்களோட சக்தி நிலைக்கு ஏற்றவாறு எப்படி இந்த மூலிகை கிடைக்குதோ அது மாதிரி எடுத்து பயன்படுத்தி உங்களோட இல்லங்கள்லையும் நாம் கடை வச்சிருந்தா கடைகள்லையும் தொழில் ஸ்தாபனங்கள்லையும் நீங்கள் இது போன்ற புகை தீபங்களை போட்டு வர்றதுனால நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு செல்வ லாபம் கிடைக்கும், தனலாப தானிய லாபங்கள் கிடைக்கும், உங்கள் வீட்டில் நிம்மதி இருக்கும். எதிரி தொல்லைகள்னால செய்யப்பட்ட சகலவிதமான தீய காரியங்களும் முடக்கியிருந்த காரியங்கள் அனைத்தும் முடக்கத்தை நீக்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குற வாய்ப்புகள் உங்களுக்கு அமைஞ்சிக்கிட்டே இருக்கும். படிப்படியாக இது நீங்கும். நீங்கள் தொடர்ந்து இது யூஸ் பண்ணிக்கிட்டே வரக்குள்ள இந்த தொடர்ந்து இந்த தூப முறை தீப முறை போட்டுட்டு வர்றதுக்குள்ள உங்கள் வீட்டில் அற்புத மகாலட்சுமி தாயோட கடாட்சம் கிடைக்கும். இதெல்லாம் மிக மிக அற்புதமான மூலிகைகள். எல்லாம் மிக எளிமையாக நம்ம குருமார்கள் சித்தர் பெருமான்கள் நம்மளுக்கு உணர்த்திருக்காங்க. அவங்களோட வழிகாட்டுதல் மூலியமாக இதை நாம் அனைவரும் மிக எளிமையான விஷயங்களை செஞ்சு நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்களை துன்பங்களை துயரங்களை அனைத்து நீக்கிக்கலாம். இது ஒரு அற்புதமான பதிவு. அனைவரும் முயற்சி செய்து பயன்படுத்தவும்.
Please subscribe கணபதி ஆன்மீகம்.